நான் 31 வருஷமாக நான் வந்து சினிமாவில் என்னை இந்த மக்கள் காப்பாற்றுறாங்க, நான் இன்றைக்கி அவங்களுக்காக வந்திருக்கேன்னா இந்த 41 பேர்த்துக்கே நீ நிற்கலை, ஓடிட்ட ஃப்ளைட்டை பிடிச்சி எப்படி நிற்ப? உன்னை நம்பி எப்படி மக்கள் ஓட்டு போடுவாங்க? சினிமா பிம்பத்தை மட்டும் வச்சு அரசியலில் ஜெயிக்கணும்னு நினச்சா அது முடியாது, நடக்காது. மிகப்பெரிய ஆளுமைகள்லாம் இருக்காங்க. இன்றைக்கி அரசியலில் செந்தில் பாலாஜியை அடிச்சுக்க ஆள் கிடையாது. அவர் போல் மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கிற மாதிரி தான் அவர் நடந்துட்டுருக்கார். கரூர் மட்டும் இல்லை, கொங்கு மண்டலத்தில் அனைத்து இடத்துலையும் அனைத்து சாதி அமைப்புகளையும் அரவணைச்சு கொண்டு போகக்கூடியவர் அவர். யாருக்காவது தெரியுமா? இன்றைக்கி ஒரு கூட்டணியில் போகிறவன ஒருத்தனையாவது நீ கூட நிற்க வச்சிருக்கியா? நான் கேட்குறேன், இன்றைக்கி டிவிகேல பொதுக்கூட்டம் இத்தனை பொதுக்கூட்டங்கள் நடக்குதில்ல, எங்கேயாவது கூட்டணி கட்சி அமைப்பு கட்சியெல்லாம் கூட கூட்டணிக்கு வந்திருக்காங்கல்ல, அவங்க யாரையாவது நீ வெளியே காமிச்சிருக்கீங்களா? பேச்சுவார்த்தை நடத்தும் போது வெளியே சொல்லியிருக்கீங்களா? கிடையாதுல்ல. எப்படி நீங்கள் அரசியலில் ஜெயிக்க முடியும்? அவர் இன்னும் அரசியலில் இந்த பில்டப் போடுவாங்கள்ல, அவர் கடைசியாக வருவார் வருவார், வந்து கொண்டிருக்கின்றார், வந்து விட்டார், அதான் வந்து விட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு இதுலலாம் ஃபங்க்ஷன்லாம் பண்ணுவாங்களா, அது மாதிரி ஃபங்க்ஷன் பண்ணிகிட்ருக்கார், ஃபோட்டோ ஷூட் மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. அது அரசியலுக்கு ஒத்து வராது.